வணக்கம். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஓகேங்களா? சாப்பிட்டீங்களா? நான் மதியானம் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். காலையில் சாப்பிட்டாச்சு, மதியானம் மட்டும் சாப்பிடணும். டைம் ஆகும், 3 மணி ஆயிடும். Where are you from? நாங்கள் பெரம்பலூர். பெரம்பலூர். அப்புறம் வரட்டும் மேம், அப்புறம் வரட்டும் மேம். புரியல. எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவன் அக்கா. எனக்கு தெரிஞ்சவனா? எனக்கு தெரிஞ்சவனா சொல்லு, யாருன்னு சொல்லு. அதை எங்கேயோ இந்த ஐடியா நான் பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. கண்டுபிடிக்கிறேன் விரைவில். அது யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். நீ பேசு பேசு, கண்டினியூ கண்டினியூ, நீ பேசு, கண்டினியூ பண்ணு, நான் கண்டுபிடிக்கிறேன் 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 உன்னை. நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். இன்னைக்கு என்னை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன். சரி, யாருன்னு நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சவனா யாரு தெரியல. எனக்கு தெரிஞ்சவனா யாருன்னு எனக்கு தெரியல. யாரா இருப்பீங்க? ஸ்ட்ரிக்ட் டீச்சரா? என்னடா மனோஜ், முடியாது சகோதரியா? சொல்லிருங்க, யாருன்னு சொல்லுங்க. யாரும் சொல்லுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றீங்களா? சரி சரி, அப்போ நீங்களே சொல்லிருங்க யாருன்ட்டு. யாருன்னு சொல்லுங்க. நான் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரியுதுல, அப்போ யாருன்னு நீங்களே சொல்லிடுங்க. ஸ்கேல் கொண்டு வாங்க, அதெல்லாம் தூக்கிட்டு வர முடியாதுடாப்பா. ஆள் வர்றதே பெரிய விஷயம். மூணாவது மாடிக்கு வரதா இருக்குது, சரியா? ஆனால் ஸ்கேலெல்லாம் தூக்கிக்கிட்டு எத்தனை இதை தூக்கிட்டு வர்றது? நானே ஸ்டாண்டு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். மொபைல் ஸ்டாண்டு மட்டும் வைக்கிறது மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இதில் உங்களுக்கு குழு இருக்குது சகோதரி. சகோதரினா நம்ம இந்த அண்ணன் தான் சொல்லுவார். இந்த அண்ணா பேர் என்ன? முனிராஜ் அண்ணா. முனிராஜ் அண்ணா சகோதரி சொல்லுவார். முனிராஜ் அண்ணாவா? ராஜா அப்படின்னு இருக்கு. முனிராஜ், முனிராஜ் அண்ணாவா? சகோதரின்னு முனிராஜ் அண்ணா சொல்லுவார். ராஜாங்கிறது கொஞ்சம் குழு இருக்கு. கரெக்டா? இல்லை வேற யாரோ விளையாடுறீங்களா? நான் முனிராஜ் அண்ணா தான் நினைக்கிறேன். இல்லை வேற யாரோ தெரியல. சொல்லிருங்க யாரா இருந்தாலும். ரொம்ப யோசிக்க வைக்காதீங்க, சரிங்களா? காலே ரொம்ப யோசிக்க வைக்க விடாதீங்க. பூட்டி வச்ச குதிரை ஒன்று புட்டக்கச்சி மாமா அதை பிடிச்சி. கண்டிப்பாக நான் தான் சகோதரி. கண்டுபிடிச்சிட்டனா பார்த்தீங்களா? அப்போ எனக்கு இன்னைக்கு மெம்பர்ஷிப் போடுறீங்க.
அப்போ நீங்கள் எனக்கு மெம்பர்ஷிப் போடுறீங்க. நான் அன்றைக்கி நான் கண்டுபிடிச்சிட்டேன் உங்களை. இன்றைக்காவது ஒரு கிஃப்டாக பண்ணுங்கள். இந்த வருடம் ஆரம்பித்து விட்டது, இதுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணுங்கள் நீங்கள். இன்றைக்கி எத்தனை நாளாக ஏமாற்றிக்கிட்டே இருக்கீங்க நீங்கள். மெம்பர்ஷிப் போடுறேன் போடுறேன்னு சொல்லி ஒவ்வொரு மாதமாக ஏமாற்றி கொண்டே இருக்கீங்க. இந்த வருஷம் 2025வது வருஷமாவது போடுங்க. போன வருஷம் தான் ஏமாற்றிட்டீங்க. போன வருஷம் ஃபுல்லாக சொல்லி சொல்லி ஏமாற்றிட்டீங்க. இந்த வருஷமாவது போடுங்க. ரொம்ப நன்றி சகோதரி. சாப்பிட்டாச்சா சகோதரி? இன்னும் இல்லை, நான் இனிமே தான். நான் தான் சொன்னேன்ல, சகோதரி வந்து நீங்கள் மட்டும்தான் சொல்லுவீங்க, மற்றவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுதான் எனக்கு மைல்டாக ஒரு டவுட்டு. நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி கண்டுபிடிச்சிட்டனா? கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்களா, கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? ஏதாவது ஒருத்தங்க தப்பு பண்ணுறவங்க ஒரு இடத்துல மாட்டுவாங்க, சரிங்களா? அதில் தான் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. Sandeep gaming, happy new year everyone, have a good day everyone, may this new year bring a good things for everyone. பூட்டி வச்ச குதிரை ஒன்று ஒத்துக்குச்சு பஞ்சாங்கம். I am new to your live and I have subscribe you. அப்படியா? நன்றி நன்றி நன்றி. Thank you thank you thank you thank you. நீங்கள் என்ன ஊர் சொல்கிறீங்களா? சந்தீப் கேமிங் என்ன ஊர் ப்ரோ? நீங்கள் சாப்பிட்டீங்களா? கேசவன் விஎம்டி ஹாய் அக்கா. ஹாய் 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 தம்பி, ஹாய்ப்பா. சக்திவேல் ப்ரோ சொல்லுங்கள். செல்லம் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணாதீங்க, ஓகேவா? அக்கா தங்கைன்னு எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது, சகோதரின்னு இருக்குது, அதையே கூப்பிடுங்க, ஓகேங்களா?